ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்ல என தெருவெங்கும் போர்பரணி பாடி தமிழ் முழக்கம் செய்தவர் நம் உயிருக்கு நிகரான தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள். ஆதிக்கத்தை எதிர்ப்பதும் தாய்மொழியாம் தமிழ் மொழியை காப்பதும் திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளின் ரத்தத்தில் ஊறிய உணர்வு. எத்திசையும் புகழ் மணக்கும், கருப்பு சிவப்பு கொடி கம்பீரமாய் பறக்கும், கலைஞரின் தமிழ் மணக்கும், தளபதியின் புகழ் இருக்கும். உதிர்ந்து விடும் தொண்டர்கள் இல்லை இக்கழகத்தில். தன் உயிரை கூட அர்ப்பணம் செய்யும் உடன் பிறப்புகள் தான் திமுக கழகத்தில். இந்தி திணிப்பைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆயிரம் மொழியை கற்பதற்கு தமிழருக்கு ஆற்றலும் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு மொழியையும் நாங்கள் ஆதிக்கம் செலுத்த விட மாட்டோம். எல்லோரும் வாருங்கள் தோழர்களே, இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம். எல்லோரும் வாருங்கள் தோழர்களே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? விந்தை தமிழ் மொழி அது எங்கள் மொழி, வீர தமிழ் மக்களின் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம். இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் இன்பத் தமிழ் மொழி ஒன்று கண்டீர். தப்பிழை தாருங்கு வாழ்ந்ததில்லை இந்த தான் தோன்றிக்கென்ன ஆணவமும். எத்தனை பட்டாளம் கூடி வரும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூடி வரும், அற்பமென்போம் அந்த இந்திதனை, அதன் ஆதிக்க தன்னை புதைத்திடுவோம். எங்கள் உடல் பொருள் ஆவியெல்லாம் எங்கள் இன்ப தமிழ் மொழிக்கே தருவோம். மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை நுழைத்து சமஸ்கிருதத்தை திணித்து தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ்நாட்டு கலாச்சாரத்தையும் அழிக்க நினைக்கின்ற பாஜக அரசினுடைய கேவலமான திட்டத்தின் உள்நோக்கத்தை புரிந்து கொண்டு இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்தியை எதிர்த்து நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளத்தை இட்டவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள். அன்றே அவர்கள் வலுவாக அதை கட்டமைத்திருக்கிறார்கள். நாங்கள் இந்தியையே படிக்க மாட்டோம், நாங்கள் இந்தி மொழியையே எதிர்க்கிறோம் என்று சொல்லவில்லை. இந்தி திணிப்பைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆயிரம் மொழியை கற்பதற்கு தமிழருக்கு ஆற்றலும் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு மொழியையும் நாங்கள் ஆதிக்கம் செலுத்த விட மாட்டோம். மொழிப்போர் களத்துல முதல் பலியான மாவீரர்கள் நடராஜன் தாளமுத்து என தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மொழிப்போர் களத்தில் கீழப்பழுவூர் சின்னசாமி, சிவகங்கை ராஜேந்திரன் உள்ளிட்ட எண்ணற்ற உயிர் தியாகங்களால் ஆதிக்க இந்தியிடமிருந்து தாய்மொழியாம் தமிழ் மொழியை காத்த வரலாறு திராவிட இயக்கத்திற்கும் அதன் அரசியல் பேரு இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உண்டு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு நிதியையும் நீதியையும் தர மறுப்பது நியாயமற்ற போக்கை காட்டுகிறது. நாம தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மறுப்பதால தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடிய ஒன்றிய அரசு தர மறுக்கிறது. தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து வரியை பெற்றுக்கொண்டு தமிழ்நாட்டிற்கு நிதி தர மறுக்கின்ற ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த கேவலமான செயலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் கூட மிக நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். கடந்த இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகள்ல நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக கடலூர் மாவட்டத்திற்கு போயிருந்தார். அப்ப அந்த கூட்டத்துல பெற்றோர் ஆசிரியர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், ஒன்றிய அரசு நம்ம கிட்ட இருந்து வரியை வாங்கிக்கிட்டு நமக்கு நிதி தர மறுக்கிறது என்பதை ஆதாரத்தோட சுட்டிக்காட்டி பத்தாயிரம் கோடி தமிழ்நாட்டிற்கு தந்தாலும் பத்தாயிரம் கோடி தமிழ்நாட்டிற்கு தந்தாலும் ஒரு பொழுதும் நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்தார். இதை கேட்ட அந்த கடலூரை சேர்ந்த மாணவி நன்முகை அப்படிங்கிற ஒரு மாணவி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தன்னுடைய சேமிப்பு பணமான பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி வைத்து, ஒன்றிய அரசு தரலைன்னா என்ன, நான் தர்றேன், என்னுடைய தாத்தா பாட்டி இருவருமே தமிழ் ஆசிரியர்கள் என்பதை குறிப்பிட்டு தமிழ் வாழ்க என்று பதிவிட்டிருந்தது மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியதாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆக இதுதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய உணர்வு. இது இன்ப தமிழ்நாடு, இங்கே இந்திக்கு ஆதிக்கமில்லை, நீ ஓடு. பதினாலு வயது பள்ளி மாணவராக தனது கைகளில் தமிழ் கொடி ஏந்தி வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம், வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டி திரும்பிடுவோம், ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்ல என தெருவெங்கும் போர்பரணி பாடி தமிழ் முழக்கம் செய்தவர் நம் உயிருக்கு நிகரான தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள். நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட பேரரசர் அவர்கள் முதல் முதல்ல மாநாட்டில் உரையாற்றியதும் இந்தி எதிர்ப்பை பத்தி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு ஒன்னாம் ஆண்டு கோவையில் திமுக மாணவரணி நடத்திய இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு மாநாட்டு அமைப்பாளர்களினுடைய அனுமதியை பெற்று நம் உயிருக்கு நிகரான தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்களின் முன்னிலையில் நம்முடைய தலைவர் திராவிட பேரரசர் அவர்கள் தாய்மொழியாம் தமிழ் மொழியை காப்பதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பவர்களினுடைய பட்டியல்ல என் பெயரையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றுதான் நம்முடைய திராவிட பேரரசர் அவர்கள் முதல் முதல்ல பேசியிருக்காரு. இப்போது கூட தன்னுடைய பிறந்த நாள் உறுதிமொழியை தலைவர் மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறார். ஒரே இலக்கு, தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று தெரிவித்திருக்கிறார். தந்தை பெரியார் தலைமையில் மக்கள் இயக்கமாக உருவாகி அறிஞர் அண்ணா தலைமையில் அரசியல் இயக்கமாக உருவெடுத்து அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் இருவர் தலைமையிலும் பொற்கால ஆட்சியை தந்து இன்றைக்கு திராவிட பேரரசரின் தலைமையில் மக்களாட்சியாக உருவெடுத்திருக்கிற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபொழுதும் தமிழ்நாட்டு மக்களை யாரிடமும் அடிமையாக இருக்க விட மாட்டோம். தமிழ்நாட்டு மக்களுக்காக தந்தை பெரியாரின் காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமைகளை பெற்று தந்த ஒரு அரசியல் இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். ஆதிக்கத்தை எதிர்ப்பதும் தாய்மொழியாம் தமிழ் மொழியை காப்பதும் திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளின் ரத்தத்தில் ஊறிய உணர்வு. உயிர் அடங்கும் வரை அந்த உணர்வு அடங்காது. திமுக எத்திசையும் புகழ் மணக்கும், கருப்பு சிவப்பு கொடி கம்பீரமாய் பறக்கும், கலைஞரின் தமிழ் மணக்கும், தளபதியின் புகழ் இருக்கும். உதிர்ந்து விடும் தொண்டர்கள் இல்லை இக்கழகத்தில். தன் உயிரை கூட அர்ப்பணம் செய்யும் உடன் பிறப்புகள் தான் திமுக கழகத்தில். சூழ்ந்த உலகத்திற்கே ஒளி தருவது சூரியனாம், அந்த உதய சூரியனே திமுகவின் சின்னமாம். அச்சூரியனோடு உறவாடுவார் எங்கள் தலைவர், மக்களின் குறை தீர்த்து ஒளி தருவார் எங்கள் மன்னவர். தமிழை தன் உயிராய் கொண்டு, தமிழ்நாட்டு மக்களை தன் உயிர் மூச்சாய் கொண்டு என்றும் உதிக்கும் உதய சூரியனாய் உதிக்கும் அதுவே திராவிட முன்னேற்ற கழகம்.